ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான 5 கிலோவில் chicken பிரியாணி விறகடுப்பில் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த 5 கிலோ அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா அதை நம்ம வந்து கேஸில் வச்சு செய்ய முடியாது. கேஸில் வச்சு செய்யும்போது அது கரெக்டாக தம்முக்கும் விட முடியாது, கிளறது ரொம்ப கஷ்டம். ஸோ சில பேர் பார்த்திங்கன்னா பெரிய அடுப்பு இருந்துச்சுன்னா சிலிண்டர் யூஸ் பண்ணி பண்ணுவீங்க. அப்படி இல்லை நீங்கள் இந்த மாதிரி விறகடுப்பில் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் நம்ம எதை எதை எப்படி செய்யணும், என்னென்ன மாதிரியான விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா அந்த நெருப்பு வந்து நல்லா எரியணும். அந்த பாத்திரம் நம்ம வச்சோன்னா பார்த்தீங்கன்னா சூடாகிற அளவுக்கு வந்துட்டு நல்லா நம்ம அந்த விறகை வந்து எரிய விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பிரியாணி கரெக்டாக நமக்கு குக்காகி வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5 கிலோவுக்கு எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 250 ml அந்த கணக்கில் நம்ம வந்துட்டு எண்ணெயை சேர்க்கணும். உங்களுக்கு வந்துட்டு அந்த மெஷர்மெண்ட் பார்க்க கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த படி அளப்பீங்க இல்லையா, அதில் வந்துட்டு இந்த 1/4 கிலோது படி அளக்கிற அந்த ஒரு டம்ளரோ ஏதோ இருந்துச்சுன்னா அதில் வந்துட்டு 5 டம்ளர் வந்து நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது வந்து 5 கிலோக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது டோட்டலாக வந்துட்டு ஒரு 1.25 லிட்டர் அளவு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணணும். அடுத்ததாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம்பு, 10 ஏலக்காய், ஒரு வந்து 5 துண்டு பட்டை, அந்த மாதிரி கணக்கில் 5 கிலோக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்யும்போது இந்த கிராம் கணக்குலலாம் சொன்னோம் அப்படின்னா நிறைய பேத்துக்கு புரியாது. இவ்வளோ கிலோ இந்த மாதிரி அந்த கணக்கில் வந்துட்டு நமக்கு எடுத்து போட முடியாது. ஸோ வந்து இந்த மாதிரி நம்ம இந்த ஒரு மெஷர்மெண்ட் வச்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் வந்து ஒரு 5 கிலோ வரைக்கும் தாராளமாக ரொம்ப ஈஸியாகவே வந்துட்டு புதுசாக செய்கிறவங்களும் வந்து யோசிக்காமல் டக்குன்னு வந்து ஈஸியாக பிரியாணி செஞ்சிட முடியும். இப்போது இது வந்துட்டு நல்லா பொரிய விடலாம். அடுத்ததாக வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோக்கு 400 கிராம் அப்படின்ற கணக்கு. அதாவது பார்த்திங்கன்னா 5 கிலோக்கு 2 கிலோ நம்ம வெங்காயம் ஆட் பண்ணணும். இல்லை உங்களுக்கு அது புரியல அப்படின்னா ஒரு கிலோக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா 4 வெங்காயம் வந்துட்டு கண்டிப்பாக போடணும். ஏன்னா பிரியாணிக்கு வெங்காயம் ரொம்ப முக்கியம். அந்த வெங்காயம் வச்சு தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். குட்டி குட்டியாக வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு 5 வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா பொறுமையாக அது வந்து வெங்காயம் வதங்க ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ வந்து பொறுமையாக அதோட அந்த கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அதோட கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதில் நம்ம 5 கிலோன்னுலாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு பொறுமையாக பண்ணாதான் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கினதுமே நம்ம வந்து புதினா ஆட் பண்ணிடணும். புதினா பார்த்திங்கன்னா ஒரு கிலோக்கு ஒரு கைப்பிடி அளவுன்ற கணக்கில் 5 கைப்பிடி அளவு புதினாவை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்த சொல்கிற மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா புதுசாக கொஞ்சம் அதிகமாக பிரியாணி செய்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து புதினா பார்த்திங்கன்னா ஒரு 5 கைப்பிடி அளவு புதினாவை ஆட் பண்ணிக்கோங்க. புதினா நீங்கள் ஆட் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஏரியாக்கே தெரிஞ்சிரும் உங்கள் வீட்டில் வந்துட்டு பிரியாணி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல அந்த ஒரு ஃப்ளேவரை பிரியாணிக்கு அது கொடுக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு கரண்டியில் ஃபுல்லாக ஒரு 5 கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஸ்பூன் இருந்ததுன்னா அந்த ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக வந்துட்டு ஒரு 2.5 ஸ்பூன், ஒரு கிலோவுக்கு 2.5 ஸ்பூனுன்ற அளவு கணக்கில் 5 கிலோவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பட் இந்த மாதிரி குழம்பு கரண்டி நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி குழம்பு கரண்டியில் ஒரு 5 கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதும் அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுத்ததாக மிளகாத்தூள். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக 5 ஸ்பூன் மிளகாத்தூள். அடுத்ததாக நாங்கள் இங்கே ஊட்டியில் செய்கிற பிரியாணியில் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் ஆட் பண்ணுவோம். ஸோ வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர், அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். நீங்கள் இது வந்துட்டு பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஐயோ நம்ம பவுடர் ரெடி பண்ணணுமான்னு சொல்லியெல்லாம் யோசிக்க வேண்டாம். நம்ம ஸ்டார்டிங்கில் பட்டை கிராம்பு ஏலக்காய் ஆட் பண்ணோம் இல்லையா, அதில் ஒரு கிலோவுக்கு ஒரு 3லேருந்து 4 பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்துட்டு கூட சேர்த்திட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து இதை அடிக்கடி இந்த மாதிரி நான்வெஜ் செய்கிறனால இந்த மாதிரி வந்துட்டு இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுப்போம். அடுத்ததாக மல்லித்தழை. மல்லித்தழையும் அதே மாதிரி தான் ஒரு 5 கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பச்சை மிளகா. பச்சை மிளகாவும் பார்த்தீங்கன்னா 5 கைப்பிடி அளவு, ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுன்ற கணக்கில் 5 கிலோவுக்கு 5 கைப்பிடி அளவு பச்சை மிளகாவே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மிளகாத்தூளும் பச்சை மிளகாவையும் இந்த மெஷர்மெண்ட்டில் ஆட் பண்ணும்போது காரம் ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, ரொம்ப கம்மியாகவும் இருக்காது. கரெக்டாக குழந்தைங்களும் சாப்பிட்றலாம், பெரியவங்களும் சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு காரத்தோட லெவல் இருக்கும். அடுத்ததாக தக்காளி. தக்காளியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் 5 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 2 கிலோ தக்காளி. ஸோ உங்களுக்கு அந்த அளவு தெரியல அப்படின்னா ஒரு கிலோவுக்கு ஒரு 6 தக்காளின்ற கணக்கில் நீங்கள் வந்துட்டு 5 கிலோவுக்கு எடுத்து போட்டுக்கலாம். அந்த கிலோ கணக்கு நமக்கு வந்து கண்டிப்பாக வீட்டில் இருக்கும்போது நமக்கு வந்து அது எத்தனை கிலோ அப்படின்னு சொல்லி நம்ம அளந்து பார்த்து போட முடியாது இல்லையா. ஸோ வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு 6 தக்காளின்ற கணக்கில் 5 கிலோவுக்கு வந்துட்டு தக்காளியை நீங்கள் மெஷர் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மொத்தமாக அப்படின்னும் போது 2 கிலோ தக்காளி 5 கிலோ பிரியாணிக்கு. அடுத்ததாக 5 கிலோ பிரியாணிக்கு 1/2 லிட்டர் தயிர். சிலர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 1 லிட்டர் தயிர் ஆட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வந்துட்டு லெமன் ஜூஸ் அதிகமாக ஆட் பண்ண மாட்டாங்க. நம்ம லெமன் ஜூஸும் ஆட் பண்ணுறதுனால 5 கிலோ பிரியாணிக்கு 1/2 லிட்டர் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சிக்கன் வந்து 5 கிலோ சிக்கன். சிக்கன் பீசஸ் பார்த்தீங்கன்னா பிரியாணியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய சைஸில் கட் பண்ணி வாங்கணும். சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி வாங்கணும் அப்படின்னா இதுமாதிரி நம்ம விறகடுப்பில் செய்யும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்து அது வந்து உடஞ்சி அந்த ரைஸில் வந்து நமக்கு கிடைக்காது அந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய சைஸில் வந்து பிரியாணிக்கு வந்து சிக்கனை நம்ம வாங்கணும். சிக்கன் ஆட் பண்ணதுமே பார்த்திங்கன்னா நம்ம உப்பு ஆட் பண்ணிடணும். அப்போ தான் அந்த உப்போட ஃப்ளேவர் வந்து சிக்கனில் ஒட்டும். உப்பு பார்த்திங்கன்னா நீங்கள் யோசிக்காமல் நல்லா இறுக்கமாக இந்த ஒரு கை ஃபுல்லாக வந்து உப்பு 5 கைப்பிடி அளவு நீங்கள் ஆட் பண்ணணும். அப்படி நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா பிரியாணியை லாஸ்ட் வரைக்கும் டேஸ்ட் பண்ணவே வேண்டாம். கடைசியில் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த உப்போட ஃப்ளேவர் வந்து கரெக்டாக இருக்கும், குறைச்சலாகவும் இருக்காது, ஜாஸ்தியாகவும் இருக்காது. ஸோ வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி அளவு உப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5 லெமனை அதோட ஜூஸை புழிஞ்சிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த எண்ணெய் மேலாக மிதந்து வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். விறகடுப்பில் நம்ம பிரியாணி செய்யும்போது பார்த்திங்கன்னா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் பார்த்திங்கன்னா அந்த நெருப்பு ஏதோ ஒரு சைடில் கொஞ்சம் அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலும் அடிப்பிடிச்சிரும். ஸோ வந்து எல்லா சைடில் இருந்துமே நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆச்சு அப்படின்னாலும் அடிப்பிடிச்சிரும். ஸோ வந்து கொஞ்சம் இந்த எண்ணெய் மேலாக வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், சிக்கன்னு அந்த மேலே ஃபுல்லாக எல்லா சைட்லையும் எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகி மேலாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா அந்த அரிசியை பொறுத்து டிஃபர் ஆகும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நார்மல் புல்லட் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ வந்துட்டு புல்லட் ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த அரிசியை ஏதோ ஒரு பாத்திரத்தில் அளந்துட்டு 1க்கு 2 அந்த கணக்கில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் அதே வந்து ஜீரக சம்பா அப்படின்னும் போது அதுக்கு வந்து தண்ணி கண்டிப்பாக 1க்கு 1.5ன்ற கணக்கில் தான் நம்ம ஆட் பண்ணணும். இது வந்து நான் புல்லட் ரைஸ் அப்படிங்கிறனால 1க்கு 2ன்ற அளவு தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். அரிசியும் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு அடுப்பில் பாத்திரம் வைக்கும்போது நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். ஸோ வந்து இந்த ஒரு மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம வந்து பிரியாணிக்கு ரைஸும் தண்ணியும் வந்து பார்த்துட்டு நம்ம ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி கொதிச்சிருச்சான்னு பார்த்துடலாம். விறகடுப்பில் இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த ஒரு அடுப்புலையும் நம்ம வந்துட்டு செய்யும்போது மூடியை வந்து நம்ம எந்த சைடு நிற்கிறோமோ அந்த சைட்லேருந்து இழுத்து ஓப்பன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பாருங்கள், இந்த மாதிரி இந்த அனல் வந்து அப்படியே நம்ம மேலே அடித்து காயம் ஆயிரும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா பாருங்கள் இந்த அளவு கொதிச்சாலும் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிடலாம். ரைஸை வந்து அந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஃபுல்லாக நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அரிசி சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கிளறிட்டு நம்ம வந்து இந்த தண்ணி வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இடையில ஒரு தடவை மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா அடியிலேருந்து ஒரு தடவை மட்டும் கிளறி விடலாம். இப்போது தண்ணி பாருங்கள் ஃபுல்லாக நல்லா வத்திருச்சு. இந்த மேலாக லைட்டாக அந்த மசாலா வந்து மிதந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணோம், நல்லா அடியிலேருந்து ஒரு தடவை கிளறி விடணும். அப்போ அந்த மசாலா, ரைஸு, சிக்கன் எல்லாமே நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிக்கும். அந்த ஸ்டேஜில் நல்லா எல்லா சைடில் இருந்துமே இந்த மாதிரி நம்ம அடியிலேருந்து கிளறணும். பிரியாணி வந்துட்டு கிளறும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பெரிய கரண்டி வச்சுட்டு அடியிலேருந்து ஃபுல் ஸ்ட்ரென்த் போட்டுட்டு நம்ம கிளறி விடணும். கிளறினதுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு நம்ம இந்த விறகுங்களெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வெளியில் எடுத்து விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த விறகுல எடுத்து விட்டு ஒரு 5 நிமிஷம் தம்முக்கு விட்டுருக்கோம். விறகு அடுப்புன்றனால சீக்கிரமாக பார்த்திங்கன்னா தம் ஆயிரும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பிரியாணி பாருங்கள், நல்லா சூப்பராக எல்லா பக்கமுமே நல்லா ஃபுல்லாக அந்த ஈவனாக வந்து குக் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா அந்த ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. விறகடுப்பில் செய்யும்போது பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் அது என்னன்னே தெரியாது. ரொம்ப பிரியாணி வந்து டேஸ்டியாக இருக்கிற மாதிரி நமக்கே ஒரு ஃபீல் வரும். அது மட்டும் இல்லாமல் அதை ஒரு ஃபேமிலியோடு சேர்ந்து நம்ம குக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபன்னாகவும் நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டோடு செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் வந்துட்டு ஒரு 5 கிலோவில் பிரியாணி செய்யணும் அப்படின்னா இந்த ஒரு மெத்தடில் வந்துட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் வந்துட்டு அடிக்கடி நீங்கள் வந்து யோசிக்காமல் பிரியாணியை வந்துட்டு ரொம்ப பழகுன மாதிரி நீங்கள் செய்வீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதை வந்து மைண்டில் வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நீங்களும் பிரியாணி செய்ய முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் 5 கிலோவில் chicken பிரியாணி இந்த மாதிரி ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.